Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய மதிய வணக்கங்கள். Welcome to Adda twenty four seven Tamil. நான் தான் ARUNAN பேசிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே கிளியரா இருக்காப்பா? எஸ், ஸோ என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ கிளியரா இருந்துச்சுன்னா ஒரே தம்ஸ் அப் மட்டும் கொடுத்துருங்க பார்த்தலாம். ஓகே, அனைவருக்கும் வணக்கம் வணக்கம், வாங்க. ஓகே, எல்லாருக்குமே கிளியரா இருக்காப்பா? எஸ், என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ எல்லாருக்குமே கிளியரா இருக்கா? ஸோ கிளியரா இருந்துச்சுன்னா ஒரே தம்ஸ் அப் மட்டும் கொடுத்துருங்கப்பா. நம்ம நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரு ஷேர் மட்டும் பண்ணிவிட்டு வந்துருங்க பார்த்தலாம். எஸ் எஸ் கிளியரா இருக்குங்களா? சரி, ஓகேப்பா. சோ இந்த செஷன் வந்து யாருக்கான ஒரு செஷன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எஸ் ஓகே, சோ நம்மளோட ஓகே அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல ஓகே சோ இருக்கின்ற நம்மளோட எஸ்ஐ படிக்கின்ற மாணவர்களுக்கான ஒரு முக்கியமான செஷன் தான் இது, சரிங்களா? சோ நம்மளோட எஸ்ஐ படிக்கின்ற மாணவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு செஷன் தான். ஏன்னா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா நம்ம வந்து வேட்டையாடு விளையாடு அப்படின்ற ஒரு சீரியஸ் நேம்ல பாத்தீங்கன்னா ஏப்ரல் ஃபோர்டீன்த்ல இருந்து ஓகே சோ ஏப்ரல் தேர்ட்டியத் வரையும் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு செஷன் வந்து ப்ரொவைட் பண்ண போறோம். ஓகே, அதற்கான ஒரு இன்ட்ரோடக்ஷன் வீடியோ தான் இது. அதே மாதிரி நம்ம என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வந்து பார்க்க போறோம், சோ என்னென்ன மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க, நம்மளோட செஷன் வந்து எப்படிலாம் இருக்க போகுது அப்படின்றதுக்கான ஒரு ஓவரால் செஷனா தான் இது இருக்க போகுது, சரிங்களா? சோ கண்டிப்பா இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதுமானது. எஸ்ஐ படிக்கின்ற மாணவர்கள் நான் சொல்லிக்கிறது, இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க, கெத்தா படிங்க, கெத்தா ஒரு DOUBLE STAR மாட்டுங்க. ஓகே, எஸ்ஐக்கான அந்த DOUBLE STAR அப்படின்றது கெத்தா நீங்க மாட்டி ஓகே ஒரு அரசு வேலைக்கு போகணும் தான் நம்மளோட விருப்பம். ஓகே, சோ அதற்கேற்ற மாதிரி எல்லாருமே கண்டிப்பா உங்களோட செஷன் ஓகே சோ வேற லெவல்ல இருக்கும். உங்களோட ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி நீங்க தெளிவா நீங்க ஓகே சோ பிளான் பண்ணி படிச்சாலே போதுமானது, சரிங்களா? ஓகேப்பா. சோ அதே மாதிரி நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவனை இப்பதான் நீங்க முத முதல்ல பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கே நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்டான ஒரு நோட்டிபிகேஷன் அப்படின்றது உங்களுக்கு வரும். ஓகே, இந்த வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா T N U S R B படிக்கின்ற எஸ்ஐ மாணவர்களுக்கான ஒரு முழுநீள வீடியோ தான் இது, சரிங்களா? அதான் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பிப்டீன் டேஸ் பிளானர் அப்படின்றது நான் ஒரு பிளான் போட்டிருக்கேன். ஓகே, சோ பதினஞ்சு நாள்ல நம்ம என்னென்ன மாதிரியான டாபிக்ஸ்லாம் நம்ம படிக்க போறோம், ஓகே என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் லேர்ன் பண்ண போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவுல இருக்க போது. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலுமே மறக்காம என்னோட டெலிகிராம் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணி கேட்கலாம். அப்படின்னா நம்மளோட மெயில் ஐடி கூட கடைசியா நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அதை கூட நீங்க வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இந்த பிப்டீன் டேஸ்ல நம்ம முக்கியமா என்னென்ன டாபிக் நம்ம முடிக்க போறோம் அப்படின்னா ஹிஸ்டரி டாபிக் நம்ம முடிக்க போறோம்ப்பா.
ஓகே, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஐஎன்எம் அப்படின்ற ஒரு டாபிக் வந்து முடிக்க போறோம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஓகே சைக்காலஜி அப்படின்ற ஒரு டாபிக் வந்து முடிக்க போறோம். ஓகே, அடுத்து பார்த்தா ஜென்ரல் தமிழ் அப்படின்ற ஒரு தலைப்பு முடிக்க போறோம். சார் இருக்கிற எல்லா தலைப்பும் நீங்களே சொல்லிட்டீங்களே, என்ன சார் பண்றது? எஸ், இதெல்லாமே நம்ம பண்ண போற விஷயங்கள் தான். ஓகே, அதான் history, I N M, physics, I mean okay so நம்மளோட சைக்காலஜி, அதே மாதிரி தமிழ் பிளஸ் வந்து நம்மளோட இன்னொன்னு ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, நம்மளோட தமிழ்நாடு ஹிஸ்டரி அப்படின்ற ஒரு டாபிக்குமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு இதுதான் நம்ம வந்து ஒன்லைனரா படிக்க போறோம். சரிங்களா? ஏன்னா நம்மளோட டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கும் ஓகே நம்மளோட டிஎன்பிஎஸ்சிக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான் இருக்கு. என்ன அப்படின்னா கொஞ்சம் கான்செப்ட் வைஸ் ரொம்ப உள்ள இன்டெப்தா படிச்சீங்கன்னா அது டிஎன்பிஎஸ்சி, மேலோட்டமா வெறும் ஒன்லைனர் மாதிரி நீங்க தெளிவா படிச்சுட்டு போனீங்கன்னா அது டிஎன்யூஎஸ்ஆர்பி படிக்கின்ற ஜிஎஸ். அவ்வளவுதான். இதான் சிம்பிளான ஒரு கான்செப்ட், வேற எதுவுமே கிடையாது. சரிங்களா? இதை மட்டும் நீங்க தெளிவா ஓகே நோட் பண்ணிட்டு என்னென்ன படிக்கணும்ன்றதை மட்டும் நீங்க தெளிவா ஓகே அனலைஸ் பண்ணாலே போதுமானது. ஓகே, அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளோட டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு நான் எப்ப வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுக்க போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதற்கப்புறம் ஓகே பதினான்காம் தேதியில இருந்து ஓகே பதினாலாம் தேதியில இருந்து ஓகே முப்பதாம் தேதி வரையும் ஓகே எப்ப ஏப்ரல் ஓகே சோ நான் பாத்தீங்கன்னா மதியம் வந்து உங்களுக்கு ரெண்டு மணிக்கு செஷன் அப்படின்றது நம்ம செஷன் போக போகுது. ஓகே, ARUNAN sir session அப்படின்னாலே எஸ்ஐ கிளாஸ் வந்து மதியம் இரண்டு மணிக்கு. சரிங்களா? அப்ப ரெண்டு மணிக்கு என்னென்ன மாதிரியான வகுப்புகள் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகே, அதுக்கு முன்னாடி நீங்க டிஎன்பிஎஸ்சியும் படிக்கிறீங்க அப்படின்னா நான் வந்து காலையில பதினொன்றரைக்கு பதினோரு மணிக்கு ஒரு செஷன் எடுக்கிறேன். எஸ்ஐக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு ஒரு செஷன் எடுக்கிறேன். இது இல்லாம பாத்தீங்கன்னா ஓகே நிறைய பேர் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Okay, night study okay night study with me okay அப்படின்ற ஒரு டாபிக்குமே பாத்தீங்கன்னா நான் வந்து டெய்லி நைட் வந்து கொண்டு போக போறோம். ஓகே, இரவு பத்து மணில இருந்து இரவு ஒரு மணி வரை அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட செஷன் அப்படின்றது நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? சோ மறக்காம ஓகே அதை நீங்க வந்து ட்ரையல் தெளிவா பார்த்தாலே போதுமானது. சரிங்களா? சோ அதே மாதிரி நம்மளோட வீடியோஸ் இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கப்பா. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்களுக்கான நோட்டிபிகேஷன் அப்படின்றது பார்த்தா உங்களுக்கு வந்து பிளிங்க் ஆகும். சரிங்களா? Okay, done. So வேற என்ன இந்த செஷன்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. சோ இங்க வந்து உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நான் கொஞ்சம் கொடுத்திருக்கேன். ஓகே, எதனால இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொடுத்திருக்கேன் அப்படின்னா ஓகே நம்மளோட எஸ்ஐயோட பேட்டர்ன் எப்படி இருக்கு, கொஸ்டினோட டிஃபிகல்ட்டி லெவல் எந்த அளவுக்கு இருக்குன்றது நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஓகே, அதற்காக தான் இந்த கொஸ்டின் வந்து கொடுத்திருக்கேன். அப்படியே கொஸ்டின் நம்பர் ஒன்க்கும் ஆன்சருக்கும் ஓகே ஒன்னுக்கும் ரெண்டுக்கும் என்ன ஆன்சர் போடுங்க பார்க்கலாம். Okay, what is the answer of question one and question number two? சொல்லுங்கப்பா. கொஸ்டின் நம்பர் ஒன்னுக்கும் கொஸ்டின் நம்பர் ரெண்டுக்கும் என்ன ஆன்சர் வரும்? Find the okay wrong pair. Mangal Pandey Bharatpur, Velu Nachiyar Sivaganga, Rani Lakshmibai Jhansi, Kattabomman Nerkattum Seval அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. சோ முதல் கேள்விக்கு ஆன்சர் சொல்லுங்க பாப்போம். ஓகே, இதுதான் இவ்வளவுதான் உங்களோட கொஸ்டின் ஸ்டாண்டர்ட் லெவல் எஸ்ஐக்கு. சரிங்களா? ரொம்ப உள்ள போய் படித்தாலும் ஓகே யார் யார் எந்தெந்த பகுதியை ஆட்சி புரிந்தாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப பொருந்தாத இணை தானே கேட்கறாங்க. அப்ப சரியான விடை என்னது? கட்டபொம்மன். ஏன்னா நெற்கட்டும் செவல் அப்படின்றது பார்த்தா யாரோட ஏரியா அப்படின்னா பூலித்தேவர்.
ஓகே, பூலித்தேவர் அவரோட ஏரியா தான் பாத்தீங்கன்னா நெற்கட்டும் செவல். அப்ப கட்டபொம்மன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா பாஞ்சாலங்குறிச்சி. அவ்வளவுதான், புரியுதுங்களா? அவ்வளவுதான். இந்த அளவுக்கு நம்ம தெளிவா கொஞ்சம் படிச்சிருந்தாலே போதுமானது. ஓகே, எடுத்தோடனே பாருங்க, தமிழ்நாடு ஹிஸ்டரியில இருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. ரெண்டாவது கேள்வி பாருங்க, ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவிற்கு நேரடியாக கடல் வழியை கண்டுபிடித்தவர் யார்? ஓகே, இதெல்லாம் நம்ம சின்ன வயசுல இருந்து படிச்ச கேள்விப்பா, புரியுங்களா? சின்ன வயசுல இருந்து நம்ம படிச்சு படிச்சு திகட்டின ஒரு கேள்வி, சரிங்களா? Who discovered the direct sea route of the India from Europe அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஓகே, இது பாத்தீங்கன்னா எயித்து புக்ல இருக்கும், அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ், ஐரோப்பியர் வருகை அப்படின்னு சொல்லிட்டு. அதுல முத முதல்ல பாத்தீங்கன்னா இந்த வாஸ்கோட காமா அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு தெரியுங்களா? இவர் தான் என்ன பண்ணிருப்பாரு, கடல் வழியா இந்தியாவுக்கு உள்ள வந்திருப்பாரு, சரிங்களா? அப்ப ரெண்டாவது கேள்விக்கு சரியான விடை என்ன அப்படி பண்ணா ஆப்ஷன் சி வாஸ்கோட காமா. புரியுதா? கேள்வி எப்படி கேக்குறாங்க பாத்தீங்களா? உள்ள எந்த கோட்டை என்ன ஏது அப்படிலாம் கேட்கல. சோ டைரக்ட் கேள்வி, யார் இந்த வழியை கண்டுபிடிச்சா, அவ்வளவுதான். அப்ப அதுக்கு தகுந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஐடியாலஜி இருந்தாலே போதுமானது. Question number three and question number four answer பண்ணுங்க பார்க்கலாம். Who founded the Adi Dravida Mahajana Sabha in eighteen ninety-three? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணில் ஆதி திராவிட மகாஜன சபை எனும் அமைப்பை உருவாக்கியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. Rettaimalai Srinivasan, Swaminathan, T T S Rajan, V S Srinivasa Sastri. Okay, மூணாவது கேள்விக்கும் அதே மாதிரி நாலாவது கேள்வி பாருங்க. உள்ளாட்சி அமைப்புகளை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டில் இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் யார்? அதனால இவர் நம்ம என்ன சொல்றோம், உள்ளாட்சி இயக்கத்தின் தந்தை அப்படின்னு நம்ம இவரை சொல்லுவோம். ஓகே, தேர்டு சரியான விடை எஸ் தாத்தா என அழைக்கப்படுகின்ற ரெட்டைமலை சீனிவாசன். சும்மா ஆள் பார்க்கறதுக்கே வேற லெவல்ல இருப்பார், கோட் சூட்லாம் போட்டுட்டு சும்மா கபாலி படத்துல ரஜினி சொல்லுவார் தெரியுங்களா, அந்த மாதிரி ஒரு இது கெட்டப்ல இருப்பார். ஆள் பார்க்கறது கோட் சூட்லாம் போட்டு சும்மா மீசெல்லாம் முறுக்கி வச்சுன்னு வேற மாதிரி இருப்பாரு நம்ம ஆளு. ஓகே, ரெட்டைமலை சீனிவாசன். ஓகே, அவர் தான் பாத்தீங்கன்னா எயிட்டீன் நைன்டி த்ரீல ஆதி திராவிட மகாஜன சபை அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்கியவர். நாலாவது கேள்வி பாருங்க, உள்ளாட்சி அமைப்புகளை எயிட்டீன் எயிட்டி டூல இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படி பார்த்தா ஓகே ரிப்பன் பிரபு என்பது சரியான விடை. அதனால தான் நம்ம என்ன சொல்றோம், உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்பட்டவர், சரிங்களா? சோ மறக்காம ஓகே உங்க நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்றதுமா நம்ம வீடியோவை. ஓகே, இது எதற்காக நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஓகே நம்மளோட கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்கு, இதுக்கப்புறம் நம்ம எடுக்கின்ற கேள்வி எல்லாம் இதை பேஸ் பண்ணி தான் இருக்க போகுதுன்னு காட்டுறதுக்காக தான், சரிங்களா? நாலு கேள்வி முடிச்சாச்சு. ஐந்தாவது கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்கப்பா. ஓகே, என்ன சொல்றாங்க, மாங்குளம் கல்வெட்டு பாண்டியன் நெடுஞ்செழியனை பற்றிய குறிப்புகள் ஓகே காணப்படுகின்றன. அடுத்தது மாங்குளம் கல்வெட்டு தமிழ் பிராமி எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டது. ஆக்சுவலி பார்த்தா ரெண்டுமே கரெக்ட் தான். ஓகே, சோ மாங்குளம் கல்வெட்டு பார்த்தா யாரோட குறிப்புகள் இருக்கு, பாண்டியன் நெடுஞ்செழியன் அவரோட குறிப்பு இருக்கு. அதே மாதிரி தமிழ் பிராமி எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டதான் பாத்தீங்கன்னா என்னது, இந்த மாங்குளம் கல்வெட்டு. அப்ப இரண்டுமே சரியாக பொருந்தியுள்ளது. இதுல எது வருது? ஓகே, தமிழ் சமூகம். ஓகே, தமிழ் சமூகம் அப்படின்ற தலைப்புல இது வருதுப்பா, அவ்வளவுதான். தமிழ் சொசைட்டி அப்படின்னு நம்ம படிப்போம் தெரியுங்களா, Tamil society plus Tamil Nadu history படிப்போம் தெரியுங்களா, அதுல இது வரப்போகுது, அவ்வளவுதான்.
அடுத்த பாருங்கப்பா, கீழ்கண்ட கூற்றுகளில் எவை உண்மையானது? சங்க காலத்தில் அரசுரிமை என்பது பரம்பரையானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, அரசன் என்பவர் கோ என அழைக்கப்பட்டார். ஓகே, எப்படி சங்க காலத்தில் அரசுரிமை அப்படின்றது பாத்தீங்கன்னா ஓகே பரம்பரை சொத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்ட் தான். ஏன்னா பண்டைய காலத்துல பாத்தீங்கன்னா சேரர்கள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா சோழர்கள், மூணாவது பாத்தீங்கன்னா பாண்டியர்கள். ஓகே, மூவேந்தர்கள் ஆட்சி செய்த நிலப்பகுதி தான் நம்ம தமிழ்நாடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, ஒவ்வொருத்தங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்களோட மகன்கள் தான் என்ன பண்ணிருக்காங்க, அந்த வாரிசுரிமையை ஏற்று அரசுரிமையை வந்து ஏத்துக்கிட்டாங்க. அப்போ சங்க காலத்துல பரம்பரை சொத்து தான் அரசுரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதாவது மன்னராட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அரசனை நம்ம என்ன சொல்றோம், கோ அப்படின்னு சொல்றோம், கொற்றவன் அப்படின்னு சொல்றோம், மன்னன் அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரி பல்வேறு பெயர்ல அழைக்கிறோம். அப்ப இரண்டுமே நமக்கு என்ன இருக்கு, சரியாதான் அமைஞ்சிருக்கு. ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கப்பா. ஓகே, குடுகுடு சலசல இந்த சொல்லின் இலக்கண குறிப்பு, இறந்த காலத்தை உணர்த்தும் தொடரை கண்டறிக. ஓகே, ஏழாவது கேள்விக்கு எட்டாவது கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, அப்போ எல்லா கேள்விக்கும் நம்மளால ஆன்சர் பண்ண முடியுதா? ஃபர்ஸ்ட் இந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வாங்க. ஓகே, எஸ்ஐ எக்ஸாம்னா ரொம்ப கஷ்டம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு எக்ஸாம். ஓகே, டிஎன்பிஎஸ்சி மாநில மாணவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படி கூட நம்ம சொல்லலாம் எஸ்ஐ. ஓகேங்களா? ஏன்னா ஓகே டைரக்டா ஒன்லைனர் மட்டும்தான்ப்பா. ஓகே, சோ கிட்டத்தட்ட ஒரு டெல்லி சுல்தான்ல இருந்து ஒரு நூத்தி ஐம்பது ஒன்லைனர் படிச்சா போதும், முகல்ஸ்ல இருந்து ஒரு நூத்தி ஐம்பது ஒன்லைனர் படிச்சா போதும். ஓகே, அந்த ஒன்லைனர் தாண்டி கேள்விகள் அப்படின்றது வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்டரி ஐஎன்எம் தமிழ்நாடு ஹிஸ்டரி பொறுத்த அளவுக்கு மொத்தம் பத்து கேள்வி அப்படின்றது கேட்கலாம்பா. ஓகே, பத்து கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விகள். ஓகே, அது எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி தான் நம்மளோட கிளாஸஸ் அப்படின்றது போக போகுது. அப்ப குடுகுடு சலசல அப்படின்றது என்ன பண்ண நம்ம சொல்லுவோம், இரட்டை கேள்வி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்க, இறந்த காலத்தை உணர்த்தும் தொடர். அப்ப இறந்த காலம்னா என்னப்பா, முடிஞ்சு போன காலத்தை கேட்கறாங்க. அப்ப முடிஞ்சு போன காலம் என்னது, வாழ்ந்தனர் அப்படின்றதுதான் வரப்போகுது. அப்ப ஏ என்பது சரியான விடை. அப்ப B A is the correct answer. கரெக்டா? இப்ப வாழ்வார்கள் அப்படின்னா ஃபியூச்சர்ல வந்துடும், வாழ்கிறார்கள் பிரசன்ட், வாழ்கின்றார்கள் அப்படின்னாலும் பிரசன்ட். புரியுதா? அப்ப இறந்த காலம் அப்படின்னா வாழ்ந்தனர். ஓகே, எஸ். அடுத்து பாருங்க, ஒன்பதாவது கேள்வி பத்தாவது கேள்வி, அவ்வளவுதான்ப்பா. இந்த பத்து கேள்வியில நம்ம என்னென்ன பார்த்திருக்கோம் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏன் இந்த பத்து கேள்வி எடுத்தாருன்னா, இந்த பத்து கேள்வி பேஸ் பண்ணி தான் பாத்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வகுப்பு எடுக்க போறேன். ஓகே, அப்போ ஓகே ஃபர்ஸ்ட் பாருங்க, நம்ம தமிழ்நாடு ஹிஸ்டரி, அதே மாதிரி ஹிஸ்டரி பிளஸ் ஐஎன்எம், அடுத்தது தமிழ், அதே மாதிரி பாத்தீங்கன்னா சைக்காலஜி. ஓகே, இங்க என்ன கொடுத்துட்டாங்க, A Z B Y C X கொடுத்துட்டாங்க. அப்ப முதல் லெட்டர் மட்டும் கால்குலேட் பண்ணுங்க. இங்க ஏ இருக்கு, இங்க வந்து பி இருக்கு, அடுத்து சி இருக்கு. அப்ப கண்டிப்பா என்ன இருக்க போகுது, டி தான் இருக்க போகுது. ஓகே, அதே மாதிரி பாருங்க, இசட் இருக்கு, ஆப்போசிட் வந்து ஒய் இருக்கு, Z Y X W. Okay, அப்ப சரியான விடை என்னப்பா, டி டபிள்யூ தானே வரும். கரெக்டா? எஸ். அதே மாதிரி பாருங்க, மூன்று குழுக்களிடையே சரியான உறவை சித்தரிக்கும் வெண் வரைபடத்தை தேர்வு செய்யவும். நாய்கள், செல்ல பிராணிகள், பூனைகள், இது மூணுமே ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி ஒரு டயக்ராம் வரும்னா அது என்ன டயக்ராம் இருக்கும் சொல்லுங்க. பத்தாவது கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்கப்பா, என்ன டயக்ராமா இருக்கும்?
ஓகே, இது வருமா, இது வருமா, இது வருமா, இது வருமா? ஏவா, பியா, சியா, டியாப்பா? நீங்க தான்ப்பா ஆன்சர் பண்ணும். ஓகே, நீங்க தான் இதுக்கு ஆன்சர் பண்ணணும். ஓகே, Double star உங்களோட ஷோல்டர்ல நீங்க தாங்கணும் அப்படின்னா ஒரு சில தியாகங்கள் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே, என்டர்டைன்மெண்ட்டை நம்ம விட்டு தான் ஆகணும். ஓகே, சோம்பேறித்தனத்தை விட்டு தான் ஆகணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஒன் பை ஒன்னா நான் சொல்றேன், சரிங்களா? எஸ், சரியான விடை பார்த்தா ஆப்ஷன் பி. ஏன்னா இங்க செல்ல பிராணிகள் அப்படின்றது இதை குறிக்குது. செல்ல பிராணியில ஒண்ணு நாயா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பாத்தீங்கன்னா அது பூனையா இருக்கலாம். அப்ப இதுதான் பாத்தீங்கன்னா சரியான ரெப்ரசன்டேஷன். அப்ப பத்துக்கு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இது இல்லப்பா, இது மூணுமே சம்பந்தம் இல்லாம இருக்கிறது. இங்க செல்ல பிராணிகள்ல நாய்கள் இருக்கலாம், அதே மாதிரி பூனைகள் இருக்கலாமா? அப்ப இதுதான் நமக்கு சரியா வரும். ஓகே, அப்போ ஆப்ஷன் பி என்பது சரியான விடை. இந்த மாதிரி நிறைய கிளாஸஸ் எல்லாமே நான் எடுக்க போறேன்பா. அதனால தான் ஓகே உங்க எல்லாத்துக்குமே நான் சாம்பிள் அப்படின்றது ஒண்ணு கொடுக்குறேன், சரிங்களா? ஓகேப்பா, நம்மளோட ஷெட்யூல் பாருங்கப்பா. ஓகே, சோ ஏப்ரல் ஃபோர்டீன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏப்ரல் பதினாலுல இருந்து லாஸ்ட் வந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வரையும். ஓகே, கடைசி கிட்டத்தட்ட பாருங்களா, இந்த மூன்று நாட்கள் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போறோம். ஓகே, ஏப்ரல் பதினாலு பார்த்தீங்கன்னா நம்ம ஹிஸ்டரி ஓரியன்டா இருக்கக்கூடிய முக்கியமான ஒன்லைனர் ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது ஒன்லைனர் நான் உங்களுக்கு வந்து கொடுக்க போறேன், ரெடியா இருக்கேன். அடுத்த டே டூவும் ஹிஸ்டரி தான். ஓகே, ரெண்டு நாளுமே ஹிஸ்டரி. அடுத்த ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா ஐஎன்எம் அண்ட் ஐஎன்எம். ஏன்னா நம்ம சும்மா ஒரு செஷன் எடுத்துட்டு பத்து கொஸ்டின் அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்த அளவுக்கு நிறைய கொஸ்டின் வந்து நம்பர் ஆஃப் கொஸ்டின் நம்ம பார்க்கணும். டிஎன்பிஎஸ்சினா கம்மியான கொஸ்டின் பார்த்துட்டு எக்ஸ்பிளனேஷன் அதிகமா கொடுக்கலாம். ஆனா இங்க நம்பர் ஆஃப் கொஸ்டின் அதிகமா பார்க்கணும். ஏன்னா எல்லாமே ஒன்லைனர் தான். புரியுதுங்களா? நான் சொல்றது தெளிவா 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 புரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியா கிராக் பண்ணலாம் எக்ஸாம். ஓகே, நிறைய பேர் வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்கிற மாதிரியே எஸ்ஐ எக்ஸாம் படிக்கிறது தான் தப்பு. எஸ்ஐ எக்ஸாமுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்கு. அந்த பேட்டர்ன் படி தான் நான் வந்து உங்களுக்கு வந்து கிளாஸஸ் மதியம் வந்து எடுக்க போறேன். ஓகே, ஐஎன்எம் ரெண்டு நாளைக்கு வந்து எடுக்கிறேன். அடுத்த ரெண்டு நாள் பாருங்க, அடுத்த நாள் பாருங்க, இந்த ஹிஸ்டரி பிளஸ் ஐஎன்எம், அதாவது இந்த நாலு நாள் பார்த்ததை மொத்தமா ஒரு ரிவிஷன் அடிக்கிறோம். ஏன்னா எல்லாம் மறந்துடும் நமக்கு, புரியுதுங்களா? சோ பார்த்துட்டு அப்படியே விட்டோம்னா மறந்துடும். ஓகே, உங்களை மறக்கவே வைக்க மாட்டேன் நானு, சரிங்களா? அப்ப ஹிஸ்டரி பிளஸ் ஐஎன்எம். ஓகே, அடுத்த பாருங்க தமிழ்நாடு ஹிஸ்டரி, அடுத்த நாள் தமிழ்நாடு ஹிஸ்டரி, அடுத்த சைக்காலஜி ரெண்டு நாள், அடுத்த தமிழ் எலிஜிபிலிட்டி பிளஸ் தமிழ் ரெண்டு நாள், அடுத்த மூணு நாள் போய் பார்த்தா பிவைக்யூ. அவ்வளவுதான்ப்பா. இந்த பிப்டீன் டேஸ்ல கண்டிப்பா சொல்றேன்ப்பா. ஓகே, உங்களோட ஓகே எஸ்ஐ ப்ரிப்பரேஷன்ல பயங்கரமான ஒரு ஓகே அப்கிரேட் மூவ்மெண்ட் அப்படின்றது நடக்கும்ன்றதுல நூறு சதவீதம் அப்படின்றது நான் வந்து அஷூரன்ஸ் கொடுக்குறேன். ஓகே, இந்த ஃப்ரீ யூடியூப் கிளாஸஸ்ல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களோட ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது ஹையா தான் போகும். ஓகே, நீங்க தெளிவா என்ன பண்ணணும் அப்படி பார்த்தா கம்மிங் மண்டே, ஓகே ஏப்ரல் பதினான்காம் தேதியில இருந்து ஓகே உங்களோட வேலை என்னது, ரெண்டு மணிக்கு ஓகே ரெண்டு மணிக்கு நம்மளோட யூடியூப்ல எங்க இருந்தாலுமே வர்றதுதான் உங்களோட வேலை.
ஓகே, ஒவ்வொரு நாளுமே முக்கியமான கேள்வி எடுத்துட்டு போவேன். அதே மாதிரி யார் யார் டெய்லி செஷன் அட்டன் பண்றீங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் இந்த ஃப்ரீ பிடிஎஃப், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் எடுத்துட்டு போறோம், அந்த ஃப்ரீ பிடிஎஃப் இருக்கு தெரியுங்களா, அந்த பிடிஎஃப் அப்படின்றது நான் யாருக்கு கொடுப்பேன் அப்படின்னா ரெகுலரா அட்டன் பண்றீங்க தெரியுங்களா, அவங்களுக்கு மட்டும் தான் நான் கொடுப்பேன். ஏன்னா இதுலதான் உங்களோட சின்சியாரிட்டி என்னன்றது எனக்கு தெரியும். ஏன்னா எல்லாமே எஸ்ஐ ஆக போறீங்க. ஓகே, ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னாலே சின்சியாரிட்டி அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கணும். ஓகே, அதே சின்சியாரிட்டி உங்களுக்கு படிக்கிறப்ப நீங்க இப்ப இருந்தே வளர்த்துக்கிட்டாதான் எஸ்ஐ ஆனாலுமே பாத்தீங்கன்னா அந்த கடமை தவறாம கரெக்டா நடப்பீங்க. அப்போ ரெகுலரா ஒரு பதினஞ்சு நாள் அப்படின்றது நீங்க என்ன பண்ணணும், என் கூட டிராவல் பண்ணணும். கண்டிப்பா உங்களோட ப்ரிப்பரேஷன்ல ஓகே ஒரு அப்கிரேட் அப்படின்றது கண்டிப்பா நடக்கும்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இது முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் செஷன் பேஸ் பண்ணி இருக்கு. அதே மாதிரி நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல ஓகே Double Star அப்படின்ற ஒரு டிஎன்யூஎஸ்ஆர்பிக்குன்னு ஒரு பெய்ட் கிளாஸ் அப்படின்றது நம்ம கொண்டு போறோம். அப்பார்ட் ஃப்ரம் யூடியூப் தாண்டி ஓகே ரெகுலரா பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து வெறும் ஒன்லைனர் மட்டும் யூடியூப்ல கொண்டு போவோம். ஆனா கான்செப்ட் ஓரியன்டா முக்கியமா இதையும் தாண்டி இருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே இந்த பெய்ட் பேட்ச்ல தான் நான் கொண்டு போவேன். இந்த பெய்ட் கிளாஸ் எப்ப ஸ்டார்ட் ஆகுது அப்படி பண்ணா பதினாலு ஏப்ரல்ல தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், பெய்ட் கிளாஸ் அப்படியே ஒரு பக்கம் சூப்பரா போகும் நமக்கு, அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா உங்களுக்கான ஹிஸ்டரி ஓரியன்டா இருக்கக்கூடிய செஷனும் வேற லெவல்ல போகும். எப்படி? அப்ப இந்த பக்கம் படிச்சுட்டே இந்த பக்கம் டெஸ்ட் எழுதலாம். அப்ப ரெண்டுதுலயே நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா அல்டிமேட்டா நம்மளால இந்த வருஷத்துல ஈஸியா கிளியர் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த பேட்ச் எவ்வளவு ரூபாய்க்கு நம்ம வந்து இப்போதைக்கு ப்ரொவைட் பண்றோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு ரூபாய்க்கு. வேற எங்கேயுமே இவ்வளவு கம்மியான காஸ்ட்ல எஜுகேஷனல் ஓரியன்டா பாத்தீங்கன்னா ஒரு பேட்ச் வந்து ப்ரொவைட் பண்ணல. நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா ஓகே அல்டிமேட்டான கிளாஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு Double Star பேட்ச்ல கிடைக்குது. ஒன்ஸ் நீங்க இந்த பேட்ச் நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கான ஜிஎஸ்ல இருக்கக்கூடிய ஹிஸ்டரி பார்ட்டா இருக்கட்டும், அதாவது இந்தியன் ஹிஸ்டரி, ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட ஐஎன்எம்மா இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட தமிழ்நாடு ஹிஸ்டரியா இருக்கட்டும், இந்த மூணு டாபிக்குமே பார்த்தீங்கன்னா நான் தான் எடுக்க போறேன். இது இல்லாம பார்த்தீங்கன்னா யூடியூப்ல இந்த மூணு டாபிக் பிளஸ் வந்து உங்களுக்கு தமிழ் செஷன் எடுக்க போறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சைக்காலஜி செஷன் எடுக்க போறேன். சரிங்களா? அப்ப இவ்வளவு விஷயங்கள் உங்களுக்காக நான் பண்ண போறேன். ஓகே, அப்போ நீங்க மறக்காம என்ன பண்ணணும், நம்மளோட பேட்ச்ல ஜாயின் பண்ணணும். சரிங்களா? எஸ், அதே மாதிரி என்னோட கோட் வந்து பாத்தீங்கன்னா ஒய் எயிட் தேர்ட்டி சிக்ஸ் பா, ஒய் எட்நூத்தி முப்பத்தி ஆறு. இந்த கோட் யூஸ் பண்றப்ப உங்களுக்கு இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஆஃபர் போக தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த பேட்ச் வந்து வாங்க முடியும். ஸோ இன்னும் மூணு நாள்ல பாத்தீங்கன்னா ஓகே இந்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதிகபட்சம் மூணு நாள்ல ஸ்டார்ட் ஆக போகுது. மண்டேல இருந்து ஒரு பக்கம் பெய்ட் கிளாஸஸ், அதே மாதிரி இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நமக்கான யூடியூப் கிளாஸஸ் அப்படின்றது தரமா போக போகுது. நீங்க யாராவது ஜாயின் பண்ணா ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கீழே பாத்தீங்கன்னா அதற்கான டிஸ்கிரிப்ஷன்ல நான் லிங்க் கொடுத்துருப்பேன். இந்த பேட்ச்க்கான லிங்க் வந்து Double Star அப்படின்னு இருக்கும். அதை நீங்க கிளிக் பண்ணாலே டைரக்டா நம்மளோட ஆப்குள்ள போகும். அதுல போயிட்டு நீங்க என்னோட கோட் யூஸ் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இவ்வளவு காஸ்ட்ல கிடைக்கும். ஓகே, சோ ஒன்ஸ் ஜாயின் பண்ணீங்கன்னா தரமான வகுப்புகள் எல்லாமே நான் பெய்ட் கிளாஸ்லயும் நான் சேர்த்து எடுப்பேன். அதே மாதிரி நம்மளோட Adda twenty four seven mobile app இருக்குப்பா. நீங்க யாராவது ஜாயின் பண்ணல, ஓகே டவுன்லோட் பண்ணல அப்படின்னா ஓகே கூகுள் பிளே ஸ்டோர்ல போயிட்டு கூகுள் பிளே ஸ்டோர்ல போயிட்டு நீங்க just okay Adda twenty four seven okay அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாலே போதுமானது, ஆப் வந்துடும். அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுலயே உங்களுக்கு வந்து number of tests, daily current affairs எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயா ப்ரொவைட் பண்றோம். சரிங்களா? ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி மறக்காம உங்களோட நண்பருக்கு சப்ஸ்கிரைப் பண்றீங்க. நீங்களும் நம்மளோட வீடியோஸ் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்களுக்கான நோட்டிபிகேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வரும். நிறைய வீடியோஸை மிஸ் பண்ணாம நீங்க வந்து பாப்பீங்க. அந்த ஒரே காரணத்துக்காக தான் நான் சொல்றேன், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றேங்க. சரிங்களா? அதே மாதிரி நீங்க யாராவது ஓகே பேட்ச் வாங்கணும் அப்படின்னா மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. டபுள் ஸ்டார்ல டெஸ்ட் இருக்குல்ல சார், அது ஷெட்யூல் ஓபன் ஆகுமா சார் கம்மிங் சூன்? அதுதான் இப்ப உங்களுக்கு பேட்சே பாத்தீங்கன்னா பதினாலாம் தேதி தான் ஸ்டார்ட் ஆகுது. புரியுதுங்களா? பேட்சே உங்களுக்கு வந்து பதினாலாம் தேதி தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆஃப்டர் ஃபோர்டீன்த்துக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் பை ஒன்னா பாத்தீங்கன்னா ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். சரிங்களா? இன்னைக்கு பதினொன்னு தான் ஆகுது, இன்னும் ஒரு மூணு நாள் கழிச்சு தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிளாஸஸ்க்கான ஒட்டுமொத்த பேட்சஸ்மே ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். சரிங்களா? சோ மறக்காம நம்மளோட நண்பர்கள்ட்ட சொல்றேங்க. ஓகே, வரக்கூடிய பதினான்காம் தேதி ஓகே மூணு விஷயங்கள் செய்ய போறோம். ஒன்னு, மதியம் ரெண்டு மணிக்கு யூடியூப் கொண்டு போக போறோம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான பெய்ட் கிளாஸஸ் அப்படின்றது கொண்டு போக போறோம். ஓகே, Double Star அப்படின்ற பெய்ட் கிளாஸஸ். மூணாவது பாத்தீங்கன்னா நைட் ஸ்டடி அப்படின்ற ஒரு கான்செப்டும் நம்ம கொண்டு போற போறோம். அதுலயும் நீங்க ஜாயின் பண்ணா ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? So thank you all, thank you so much. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோவில் இருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். Thank you all and thank you so much.